ஐயோ. நக்கீல் சாப்பிட்டியா? நாங்கள் சாப்பிட்டோம்.
பாப்புல பாப்புல.
பாப்பாய், ஏ பாப்பாய். கொட்டுதுமா கொட்டுது, இப்படி சொல்லுங்க.
பப்புல பிடிவாதக்கார்.
அப்படியா? நாங்களும் சாப்பிட்டோம். பட் நாங்கள் அப்பயே சாப்பிட்டோம். ஹாய் முருகேஷ், எப்படி இருக்கீங்க? சிவராத்திரி வாழ்த்துக்கள். நீதிக்கு நிமிர்ந்த நெல் சூப்பர். நீதிக்கு நிமிர்ந்த நெல் super super super. Okay okay. ஆமாம், சிவராத்திரி. ஹாய் அக்கா. ஹாய் குணா. சாப்பிட்டாச்சா குணா? என்ன சாப்பிட்டீங்க? மாமா நல்லா? மாம்சே ஒரு ஹாய் சொல்ல அக்கீலுக்கு, அப்புறம் நிமிர்ந்த நில்லுன்ற பிரதருக்கும், அப்புறம் நம்ம குணாக்கும்.
ஹாய் ஹாய்.
உன்னை கேட்டாங்க குணாவும், அதனால எல்லாருக்கும்.
வா குணா, வா வா வா. சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க? அப்படிதான் வா விட மாட்டாள் அவ. என்னதான் பண்றது பிங்கி? அவ போய் போய் பார்த்துட்டு வரா அவ.
மாமாவோட விக் எங்கேயா? இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்க போங்க. சாப்பிட்டோம்ப்பா, ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். தூங்க வேண்டியதுதான். கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்குது.
டாடி என்னைக்கு வருவாரு? வா வா.
தூக்கம் சொல்லு போய் தூக்கம் வருது. இன்னைக்கு இந்த வளையல் போட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி வளையல் போட்டிருக்கேன். இதோட ப்ரைஸ் 150 ருபீஸ்.
போயா எடுப்பா பாப்பா.
சரி சரி.
இப்ப பச்சை பிங்க் பிங்க் பச்சை பிங்க் பச்சை பச்சைம்மா பிங்க்.
இந்த வீட்டில் எனக்கு படுக்கிறதுக்கு உரிமை இல்லையான்னு பாப்பா புலம்புறா. நிறைய
வா வா பிங்கி வா.
ஆக்ஷன்லாம் இறங்கி வச்சா. என்னது நிறைய என்ன வச்சிருக்கேன்? வசந்த் சென்னை. நிறைய பின்னாடியா? கேள்வி புரியலப்பா எனக்கு.
லைவில் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியல. நீங்கள் இப்படி கேள்வி கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியுதே. வசந்த், லைவ்னா லைவ் அவ்வளோதான், வேறு என்ன இருக்குது எனக்கு தெரியாது.
டேய்.
இவ ஒருத்தி பாட்டு பாடக்கிறா, பார்த்தா கொஞ்சம் தெரியும்.
பிங்கி வா. பாப்பா, என்ன பாப்பா, ஏன் பாப்பா?
இதோ இங்கே இருக்கா அவ,
பாப்பா, பிங்கி வா. பிங்கி வா, டாடி கிட்ட.
உள்ளே போயிட்டா.
பிங்கிமா, பிங்கி.
ஹாய் ஏட்டி, ஹலோ, பேர் என்ன?
பிங்கி.
பிங்கி உள்ளே போயிட்டாடா. நீ அதை பாப்பாக்கே கொடுத்துட்டு போயிடல. அவள் தான் வரலையே, அப்புறம் அவளுக்காக இவளை போயிட்டு இது பண்ண அவள் ஃபீல் பண்ணுறா. ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சாம்பார் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?